வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7 மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணி லைக் கொடுத்து பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாவுக்கு தகுந்த பணியாரம், அதே போல் ரேட்டுக்கு தகுந்து இருக்குது. சொல்கிற விலையிலேருந்து கொஞ்சம் நஞ்சம் அனுசரித்து தருவேன். இது ஃபஸ்ட்டு மாடும் கூட்டு நிறையா நாள் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். எப்படிங்கன்னா 2 நாளைக்கு பார்க்குறேன் பார்க்கணும் கறவையெல்லாம் கூடிடுச்சு. பால் ஒரு 3 3 வருது. மாடு நல்லா பெருவெட்டு, பல்லெல்லாம் நல்லா கிராம்பல்லுங்க. மாடு பெருவெட்டுலாம் கிடக்குது, செனை உறுதி கிடையாது. இன்றைக்கி சூப்பர் சூப்பர் செனை மாடுகள்லாம் போடுற வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் ஆகும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 32,000. ஃபஸ்ட்டு மாடு செனை உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தால் உங்களோட, இல்லைனாலும் ஒரு ஊசி ஈசி போட்டு பக்குவம் பண்ணிக்கோங்க. செவ்வளை சட்டம் மாடு பெருவெட்டு. இது என்னங்கன்னா இந்த 2 நாள் ஏன் வெயிட் பண்ணால் கறவை கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுது. இப்போ கறவையெல்லாம் கூடிடுச்சு. கறவையெல்லாம் நல்லா வாழ் வருதுங்க. 2 மாடு தீவனம் பார்த்தீங்கன்னா உதைக்காதே, நகுந்து நகுந்து அங்கிட்டு போகும். 2 குண்டாவில் 2 மின்னுக்கு வச்சுட்டு தான் கறக்கரை சொரப்பு நல்லா விடுது. கறக்கரை அனுசரித்து தர கொண்டு போய் கறங்க. தப்பு லேசாக பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால தான் சரி நம்ம அறமா பார்க்கக்கூடாதுன்னு போட்டு தான் வச்சுருந்து 2 நாள் நல்லா கொண்டு கறக்கு மாடு பெருவெட்டு. இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 6 வழுக்கடேரி இதோட 2-3 வீடியோ ஆகிப்போச்சு. நான் வாங்கின காசுக்கே போகலாம் முடிவுக்கு வந்துட்டு நம்ப நம்ப இறக்கி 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 பார்த்தீங்கன்னா 26,000 கொண்டாந்துட்டு வெறுமாட்டோட ரேட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா காம்பு கொஞ்சம் பொடிக்காம்பு, பாலெல்லாம் 3 லிட்டர் வரும். 2 மாடு தேடி முன்னாடி வைக்கும். நல்லா கண்ணுகளை வச்சு கொடுத்துட்றாங்க. அதனால் கறவைக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. இது 2-3 வீடியோ ஆனதுனால விலை கம்மியாக சொல்கிறேன். சென மாடுகள்லாம் 25,000க்கு கூட இன்றைக்கி சென மாடு போடுறேன். பொறுமையாக ஓட்டாமல் பாருங்கள். இது 6 பல்லு கெடேரி. நாளைக்கு ஒரு ஊசி போட்டு விற்றாலும் ஒரு காசு பார்க்கலாம். தலையீத்து கறக்குது இப்போ. அப்போ காம்பு அளவான காம்பாத்தான் இருக்கும். இன்னொரு ஈத்துக்குங்க மாடு நல்லா பெருவட்டாக்கி காம்பு நெகுந்துக்கு நல்லா இருக்குது. இப்போ மிஷின் கறவை அதுகளுக்கெல்லாம் இருந்தால் சூப்பராக இருக்குங்க. மனுஷன் கறக்கிறதுக்கு 2 மாடு தீவனம் முன்னாடி போட்டு பக்குவமாக கறந்துக்குங்க. மழை காலம் தோழி காலத்தில் நாளையாம கட்டி எல்லா மாடுலேயுமே சொல்கிறேன், வெயிலுக்குன்னு வெயிலுக்கு தாங்கு வெயிலுக்கு தாங்குன்னு கேட்குற பொருள் வந்து வெயிலையே பட்டு போட்டு கிடக்கிறது இல்லைங்க. ஏதோ 10 மணி வரைக்கும், 10 மணி வரைக்கும் வெயிலுக்கு மேய்ச்சல் போட்டு 10 மணிக்கு மேலே நெகிழ் கட்டிடுவோம். எந்த மாட்டையும் வெயிலில் கட்டியே கிடக்கிற மாடாக இருந்தாலும் சரி, நெகிழ் கிடக்கிற மாடாக இருந்தாலும் சரி, பக்குவம் பண்ணாதான் கரை ஓடு. Radhakrishnan Farms-லேருந்து வாங்குறது கேரண்டி காயத்தோடு வந்திருக்குன்னு எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி அப்படி கிடையாதுங்க பொருள். இது வந்து நம்ம மாட்டை உயிருள்ள ஜீவனால 2 தீனி போட வேணும், பூச்சி மாத்திரை நேரம் பூச்சி மாத்திரை போட வேணும். அதுக்கு நல்லா நொப்பமான தீனி 2 நேரம் கூடுதல் தண்ணியில் தான் விஷயமே இருக்குது. நம்ம 24 மணி நேரம் பசை போட்டாலும் அது கறவைக்கு ஏசாது.
ஆனால் ரெண்டு குடுதல் தண்ணி பக்குவம் பண்ணுங்க, நல்லா கரை கொண்டு போய் கறங்க, தாராளமாக கறங்க. மடிகாம்பெல்லாம் ஓரிசுக்கு இன்னொரு இதுக்கு நல்லா முதலாக்கி அருமையான முதல். மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை. இது 5 மாதம் செனை உறுதிங்க. குழந்த பிள்ளைங்க கூட பிடிக்கலாம், 2 நேரம் கறக்கலாம் பால். இன்னும் நீங்கள் ஒரு 4.5 மாதம்னே வச்சு 5 மாதம் நீங்கள் பூர்த்தியாக வச்சுக்கோங்க. 5 மாதம் தாண்டிட்டே இருக்குது செனை. ஒரு 5.5 மாதம்னா 5 மாதம் வச்சுக்கோங்க. இன்னும் நீங்கள் அப்போ ஒரு 60 நாள் 65 நாளைக்கு 2 நேரம் நீங்கள் பால் நல்ல முறையாக கறந்துக்கலாம். மாடு நல்லா பதுவான மாடு, நல்லா கறக்கும். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா 37,000 செனையோடு தர்றேன். பல்லு நல்லா இருக்குதுங்க. ரெண்டாம் இது கெடேரி தான். கொண்டு போய் வெயில் வேணுக்குன்னா வெயிலையே கட்டி தள்ளக்கூடாது. ஏதோ 10 மணி வரைக்கும் மேய்க்கலாம். நின்ன கடையில் இழப்பாங்கன்னா அதுக்கு மாதிரி ஒரு மாத்திரைகளே இப்போ ஒரு டாக்டர் சொல்லி சூப்பராக இருக்குது. அந்த மாத்திரையவே ஒரு வீடியோ போடலாம்ட்டு இருக்கிறேன். நிறையா நண்பர்கள் கேட்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம சொல்கிறது, நம்ம புதுல் வந்து அதை போடுங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம டாக்டர் கிடையாது இல்லைங்க. மொத்தமாக இப்போ நம்ம கொடுக்குற மாட்டில் போகிற மாடு சொல்கிறது இழப்பெல்லாம் எந்த மாடும் கிடையாது. இந்த மாட்டை காமிச்சிட்டு உடனே இழப்புன்னு சொன்னதையும் நீங்கள் இழப்புன்னு நினச்சிடாதீங்க. சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு பக்குவம் பண்ணி கறக்கணும். இதெல்லாம் நல்லா கால் பதிஞ்ச மாடு, நல்லா கறந்து போடும். கொண்டு போய் தாராளமாக கறங்க. ரெண்டு சைடு குறை இருக்குது, அது தெரியாது வெளியே. எலும்பு உள்ளே கீழே இறங்கித்தானே இருக்குது, அது சொல்ல வேண்டியதே இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு 37,000 இதோட வேலை செனை கிடக்குது. 5 5.5 மாதம் செனை. இதுலேயும் 45 ரூபா 50 ரூபாய்க்கு போகிற மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த குறையும் இல்லாத மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை பூர்த்தியாக கறவை விடலாம் அப்படி வச்சுக்கோங்க. ஆனால் 2 நேரம் பால் கறக்குது. 7 மாதம் முடிஞ்சுது. நீங்கள் எதாவது மடிக்காமல் பார்க்குறக்கோசரம் வேணால் கொண்டு போய் ஒரு 10 நாள் 15 நாள் வேணால் கறந்துக்குங்க. அப்படியே பக்குவமாக மாட்டு தீவனம் போடாமல் 2 பருத்தி கொட்டை கிருத்தி கொட்டை 2 பக்குவம் பண்ணிக்கங்க. பல்லெல்லாம் நல்லா சூப்பர் பல். ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கறவை நீங்கள் கறந்தீங்கன்னா சென மாடே கறவை விடுறதுக்கு மனசு வராது. அந்த அளவுக்கு பால் கறவை கறக்குது. ஒன்றும் நான் செனைன்னு Radhakrishnan Farms வந்து வாங்குறது கேரண்டி செனை. அதுக்கு கேரண்டி கையெழுத்தோடு நான் தர்றேன். சொல்கிறேனுங்க, கையெழுத்து இதில் போட்டு தர்றது கேரண்டி கையெழுத்தோட உங்களுக்கு வாயால் கேரண்டி. இல்லை கையெழுத்து வேணால் கூட போட்டு தரேன். ஒன்றும் உங்களுக்கு போட்டு தரனாலும் தப்பு இல்லை, போட்டு தர்றேன். மாடு செனை செக் பண்ணி, ஏன்னா எங்கே அடித்தாலும் வந்து செக் பண்ணாமல் எங்கே பார்த்தாலும் மறுக்கா நான் செனைன்னு போட மாட்டேன். 7 மாதம் தாண்டிடுச்சு, மாடு பெருவெட்டு கிடக்குதுங்க. 10 10 அடிக்கு இளங்கண்ணில். இப்போ கறவை வந்து பார்த்தீங்கன்னா மாடு 3 ஈத்து இருக்குது. இப்போ கறவை வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 3 3.5 அந்த மாதிரி பால் கறக்குதுங்க. கறவையோட தார செனையும் இருக்குது. பால் உங்களுக்கு தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் கேன்னு சொல்லி தரேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 41,000. நான் 2 வியாபாரிகளுக்கெல்லாம் கொடுத்து மாற்றி பிடிச்சி அடிச்சு குடிச்சு கொண்டாந்தது மாடு நல்ல மாடு. நம்ம கொண்டாந்து நம்ம வீடியோ மக்களுக்கு போடணும் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொண்டு வாங்க. கடித்தோல் கட்டியிருந்தாலும் உருப்படியாக நல்ல மாடு. ரெண்டு ஒரு சந்தனப்பழம் மாதிரி தான். ஒரு 20 நாளைக்கு உங்கள் கடித்த வரைக்கும் 2 நேரம் தண்ணி கட்டி பக்குவம் பண்ணி மாட்டை என்னங்க கண்ணு வளர்த்தணும்னு சொல்கிறது கண்ணை கண்ணாக பார்க்கணும். அப்படி மாடு வளர்த்தணும்னு சொல்கிறது மாட்டை மாட்டை ஏற்றி நிறையா பேர் எனக்கு அப்படியே வீடியோ எடுத்து போடுவாங்க, எப்படி இருக்குன்னு வருங்கம்மான்னு. அப்படியே பார்த்தா அவ்வளோ மாடே அடையாளம் தெரியாது. அப்படி பக்குவம் பண்ணி வளர்த்துவாங்க. அப்படி வளர்த்துனாத்தான் பொருள் வாயிலா சீவனுங்கெல்லாம். பக்குவம் பண்ணி கறங்க, சினையோடு தர்ற உங்களுக்கு கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறங்க. எத்தனாவது மாடுன்னு சொன்னீங்கன்னா அந்த மாடு கரெக்டாக போட்டாவோடு உங்களுக்கு வந்து விடும். அடுத்து அஞ்சாவது மாடு. இந்த அஞ்சாவது மாடு செனை வந்து பார்த்திங்கன்னா 5.5 மாதம் ஆகுது. 6 மாதம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்கு கறக்கலாம். மடி செட்டில் இருக்குது. ஒரு மாதத்துக்கு கறந்தாலும் கறக்கலாம், கறக்கலைனாலும் விடலாம். செனை கிடக்குது. மாடு பல்லு ரெண்டாணித்து கிடையாது. ஆனால் மின்னுக்கு ஒரு பல்லு உடஞ்சிருக்குது. அது எப்படின்னா கெராய் மேறுது. அதை சொல்ல வேண்டியதே இல்லை. இப்போ நான் சொல்ல வேண்டியது இல்லைன்னு சொன்னால் அது ஒரு, ஏன்னா நம்ம கண்ணில் பட்டதை சொல்லிடணும். நானும் பார்த்து வாங்கினேன். பல்லில் வந்து ஒரு பல்லு மிம்பல் வந்து லேசாக உடஞ்சிருக்குது. அதுக்கு நம்ம மனுஷனாட்டம் இருந்தால் அசிங்கமாக தெரியும், அது தெரியாது, வாய் மூடிக்குது இல்லைங்க. மேய்ச்சல் தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது, தாராளமாக. இதோட விலை பார்த்தீங்கன்னா 35,000. செனை 6 மாதம் உறுதி. அருமையான பதுவான கிடையாது. ரொம்ப பெருசுன்னு நினைக்காதீங்க. இதுக்கு முன்னே ஓட்டுறதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பெருசு. இதெல்லாம் கொஞ்சம் பதுவான கிடையாது. ஆனால் கறவை கறந்து ஓடும் மாடு. நல்லா அடக்கமான லட்சணமான மாடுங்க. நல்லா கறந்து ஓடும். கொண்டு போய் நீங்கள் செனையோட அடுத்த ஈத்துக்கு விற்றீங்கனாலும் ஒரு காசை கண்ணில் பார்த்துட்டு விற்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது பார்த்தீங்கன்னா புளிச்சாரை. புளிச்சாரைங்கன்னா இந்த அழுக்கலராட்டை சும்மா கடையை மேடைன்னு தெரிஞ்சுட்டு இருந்தது. செனை வந்து 8 மாதம் அப்படி வச்சுக்கோங்க. இன்னும் கரெக்டாக 60 நாள் கன்று போட்டுக்கு. இதோட விலை 25,000 தான். நீங்கள் எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இது விலை. நீ செனமானா செனதை, நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை. ஆறாவது மாடு 25,000. நம்பரை கரெக்டாக சொல்லி இந்த மாடு சொல்லுங்கள், ஏற்றி வர. அது சின்ன மாடு, ரொம்ப சிறுசு கிடையாது, ஓரளவுக்கு இருக்குது மாடு. கறவையெல்லாம் 5 இன்ச்சுக்கு மோசமாக வராது. மடிகாம்பு அவ்வளோ ஓசாக இருக்குதுங்க. 5 இன்ச்சுக்கு மோசமாக வராது. கரெக்டாக இன்னும் நீங்கள் மேய்க்கிறது 50லேருந்து 50 நாள் மேய்க்க வேண்டியது வரும். 50க்குள்ளதே வரும். அதனால ஒரு மாதம் இருங்க, அதிகபட்சம் நான் சொல்கிறேன். 50 நாள் 60 நாளுக்குள்ளே 25,000 ரூபாய்க்கு சென மாடு, புளிச்சார மாடு தாரேன். இந்த கலர் உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதோ தெரியல. ஒரு கழுவு கழுவி விட்டோம்னா இன்னும் பளிர்னு தெரியும். 25,000 ரூபாய்க்கு உங்களுக்கு நான் தாரேன். செனை கண்ணு போடுற மாடு. இப்போ நான் மனசார சொல்கிறேனுங்க, இந்த 6 7 மாடு போடுறதுல எந்த மாடு யார் எப்படி அதிகமாக கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு அதை கணிப்பு இன்னும் கொடுக்கல ஆண்டவன். ஆனால் அந்த ஒரே மாடுக்கு எல்லாம் கூப்பிடுவாங்க. அந்த மாடாக இருந்தாலும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த 25 ரூபா மாடு சென மாடு. ஆனால் யாருக்கு அமைதோ என்னன்னு தெரியல. அடுத்து இந்த கிடையாது பார்த்தீங்கன்னா 6 பல்லு, செனையெல்லாம் இல்லை. ஏழாவது மாடு 6 பல்லு, செனையெல்லாம் இல்லை. கை கறவை 2 நேரம் தாராளமாக கறக்குது மாடு. இன்றைக்கி தான் வந்தனால உங்களுக்கு உடசல். ரெண்டு தண்ணி தீனி குடிச்சு பக்குவம் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கறக்க 27,000 ரூபாய் இதோட விலை. மாடு இருக்குது உங்களுக்கு. செனை நின்று விற்றாலும் சுழி சுத்தம். நம்ம ஓட்ட மாட்டில் முதுகுலையெல்லாம் 2 சுழி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டாம். மற்ற எந்த தப்பு இருந்தாலும் ஒரு சின்ன கரணை சொல்லிடுவேன். ரொம்ப சின்ன லெவலான குறைய சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ரொம்ப பயந்துக்குவாங்க. ஐயோ அவரே சொல்கிறாரு, அப்போ ஏதாவது இருக்குமோ என்னமோ அப்படின்னு. அதனால தான் நான் ரொம்ப கண்ணுக்கு தெரியாதெல்லாம் சுழி சொல்லிடுவேன் மெயினாக. மற்ற தப்பு இருந்தால் சொல்லிடுவேன். எந்த மாடு வேணுமோ கரெக்டாக கொண்டு போய் கறங்க.